இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. பாரசீக மாமன்னரான சைரஸை பற்றி ஒரு உண்மை சம்பவம் உண்டு. அவர் ஒரு முறை ஒரு இளவரசனையும் அவனது குடும்பத்தினரையும் சிறைப்பிடித்தார். அவர்கள் அனைவரும் பேரரசருக்கு முன் நிறுத்தப்பட்ட பொழுது சைரஸ் மன்னன் அந்த கைதியை பார்த்து, நான் உன்னை விடுதலை செய்தால் நீ எனக்கு என்ன தருவாய் என்று வினவினார். அதற்கு அந்த இளவரசன், என்னுடைய ஆஸ்திகளில் பாதியை தருவேன் என்றான். உன்னுடைய பிள்ளைகளை விடுவித்தால் என்ன தருவாய் என்ற கேள்விக்கு, எனக்குரிய எல்லாவற்றையுமே நான் தந்து விடுவேன் என்று இளவரசன் பதிலுரைத்தார். இறுதியாக சைரஸ் மன்னர், உன் மனைவியை விடுதலை செய்தால் எனக்கு என்ன தருவாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளவரசன், மாட்சிமையுடைய மன்னரே, நான் என்னையே தந்து விடுவேன் என்று கூறினான். இந்த பதிலால் நெகிழ்ச்சியுற்ற பேரரசர் அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் விடுதலை செய்தார். இப்பொழுது இளவரசன், அவனுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் யாவரும் தங்களுடைய வீட்டுக்கு திரும்பினர். இளவரசன் தனது மனைவியிடம், சைரஸ் மன்னர் மிக அழகானவர் அல்லவா என்று கேட்டான். நான் அவரை கவனிக்கவில்லை, எனக்காக தன்னையே கொடுக்க ஆயத்தமாயிருந்த உம்மீதே என் கண்கள் இருந்தன என்று அன்பொழுக கூறினாள் மனைவி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மேல் வைத்த அன்பு பெரியது. தேவன் மனுக்குலத்தின் மீது வைத்த அன்பினால், தாம் சிருஷ்டித்த மக்கள் மேல் வைத்த இரக்கத்தினால் அவனை மீட்கும் பொருளாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க முன்வந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம், தேவன் தந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவாய் நம்மில் அன்பு கூர்ந்ததினால் இப்படியான ஒரு தியாகத்தை செய்து தம் உயிரையே கொடுக்க முன்வந்திருப்பார். நமக்காக இயேசு மரித்தது அவர் நம்மீது வைத்த அன்புக்காகவும் நாம் நித்தியமாய் தேவ அன்பை விட்டு பிரிக்கப்பட்டு போகாமல் என்றும் தம்முடன் ஜீவித்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையின் மூலம் உண்மையான அன்பு எப்படி இருக்கும் என்பதையும் காட்டினார். அவர் நமக்கு கொடுத்த கட்டளை, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள், நான் உங்களை நேசித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லா மனுஷரும் அறிந்து கொள்வார்கள் என வேதத்தில் இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார்.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை பலப்படுத்தும், பாதுகாக்கும் அன்பு. அவர் நம்மை நேசிப்பதால் நம்மை மன்னிக்கிறார், நம் மீது இரக்கமும் கருணையும் காட்டுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மேலான அன்புக்கு நாம் என்ன பிரதிபலனை கொடுக்க போகிறோம்? ஆண்டவருக்காக நம் வாழ்நாள் முழுவதையும் அவருக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வோம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதவசனம் கூறுகிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படும் தெய்வீக அன்பானது தெய்வீக ஆறாக நம்மிலிருந்து பொங்கி வரட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக கர்த்தா உம்முடைய ஜீவனையே நீர் பலியாக ஒப்பு கொடுத்தீரே ஆண்டவரே. அப்படிப்பட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தியாக அன்பை நாங்கள் நினைத்த ஆண்டவரே அப்பா உண்மையிலே கர்த்தாவே வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா அன்பா இருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுடைய சக மனிதர்களை அப்பா ஸ்தோத்திரம் நேசிக்க மன்னிக்க அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.